குடியா. ம். குடி குடி, அக்காவுக்கு சேர்த்து குடி. அக்கா காஃபி சாப்பிட்டேன். ம். எங்கப்பா செந்தில், எங்கே போனீங்க? முருகேசன் அண்ணா இருக்கீங்களா? கார்த்தி அக்கா மானிடேஷன் ஆகும் ஆகும்னு நினச்சிட்டே இருக்கேன். எங்கே? ஒன்றும் முடியலை. ஹாய்ப்பா, hi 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 hi. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome, like and comment and subscribe me all guys. எங்கள் தெருவில் இந்த நாய் எந்திரிச்சதுலேருந்து தூங்குற வரைக்கும் குலைச்சிக்கிட்டே இருக்கு. சரி, கடுப்பாக வருதுப்பா. என்ன கார்த்தி பார்க்குறே? 4 பேர் இருக்காங்க, உள்ளே போய் வரமாட்டேங்கிறாங்களா என்னன்னு தெரியலையே. செந்தில் வேறு எங்கே போனாப்புல தெரியல. பேசிகிட்டே தான் இருந்தாப்புல, ஆளை காணோம். எஸ்கே செந்தில் எங்கே இருந்தாலும் நேச்சர் லைவுக்கு, நேச்சர் லைவ் மேடைக்கு வரவும். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள், அனைவரும் படை திரண்டு வாருங்கள். கார்த்தி, அனைவரும் படை திரண்டு வாருங்கள் நேச்சர் லைவுக்கு. ம். கமாண்டை அள்ளி தெளியுங்கள். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். கார்த்தி, இஞ்சி டீ எப்படி இருக்குது? அது நெய் கலந்த டீ டேஸ்ட்டாக இருக்கா? அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. இஞ்சி டீ தான் நான் குடிச்சிருக்கேன். அதனால் இஞ்சி இஞ்சி அது என்னது, இஞ்சி டீ நெய் கலந்த டீ ரெடி. இஞ்சி நெய். நேற்று ஒரு அக்கா சேனலில் போனேன் அக்கா, ஒரே பேட் கமாண்டு தான். நான் வெளியே ஓடி வந்து விட்டேன். அந்த அக்கா கவலைப்பட்டுட்டாங்க. ஐயையோ, அது எந்த அக்கா? பாவமே. இதுதான் இப்படி இருக்காங்களோ தெரியலப்பா. நிறைய பேர் பேட் கமெண்ட்டுக்குன்னே வருவாங்களோ, பாவம் இல்லையா? ம். ஏதோ ஒரு டைம் பாஸ்க்காக போடுறாங்க. ம்.
பக்காக்கெல்லாம் 22 வந்தாங்க. 22 பேர் வந்தாங்க லைவ் போட்டோன்னே. ஆ. எதையுமே நம்ம பேசுகிறத பொறுத்து தான்ப்பா கார்த்தி கமெண்ட் வரும். அவங்க எப்படி பேசுவாங்க? நல்லா பேசுவாங்களா? லைவு முடிஞ்ச உடனே தான் தெரியும் எத்தனை வியூஸ் பார்த்தார்கள் என்று. இல்லை தம்பி, நம்ம பக்கம் லைவ் போட்டோன்னே 22 பேர் வந்தாங்க. 22 பேர். அப்படி வந்தாலுமே காமிக்கும். முடிஞ்சவொடனே காமிக்கும். முடிஞ்சோடனே தான் காமிக்கும். உனக்கு எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு கார்த்தி? இப்போ என்னமோ டெய்லி லைவாக போடுற போல். பெட் காஃபி குடிச்சிட்டு ஒரு தூக்கத்தை போட்டால் எப்படி இருக்குது தெரியுமா? அதில் ஒரு சுகம்.